அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில இந்த மீனம் ராசிக்கு ஜென்ம சனி வரப்போகுது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்க ராசிக்குள்ளேயே என்ட்ரி ஆகுறாரு. இந்த ராசிக்குள்ளேயே சனி வராரு. அதே போல அந்த காலகட்டத்திலேயே ஏறத்தாழ ராகுவும் வந்து உங்க ராசிக்கு விட்டு வெளியே போறாரு. அதாவது ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்துக்கு போறது நல்லதுதான். அதாவது உள்ளே வெளியே விளையாட்டு மாதிரி சனி வந்து உள்ள வராரு, ராகு வந்து வெளியே போறாரு. இந்த கிரக பெயர்ச்சிகளினால காத்திருக்கும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த விரயச்சனி ரெண்டரை வருஷம், இந்த விரயச்சனி ஒரு பக்கம், ராகு ரெண்டாம் இடத்துல வந்த காலகட்டத்தில இருந்து இடத்துல நியரஸ்ட் ஒரு மூணு வருஷமா இப்ப ராகு ராசியில் இருக்கிறாரு, கேது ஏழாம் இடத்துல இருக்கு. இந்த டூரேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில எதிர்பாலினரால் நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீங்க, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகி இருப்பீங்க. குறிப்பா வாழ்க்கை துணைவரால அல்லது ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து கூட அந்த ரிலேஷன்ஷிப்பால கூட பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அது குறிப்பா ஒரு நாற்பது வயசுக்கு மேல இருக்கீங்கன்னா கூட கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா கூட ஏதோ ஒரு வகையில சில பேருக்கெல்லாம் சொல்றேன், எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கெல்லாம் எதிர்பாலினுடைய அஃபயர்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும். இந்த எதிர்பாலினுடைய அஃபயரு, அதனால ஒரு மன உளைச்சல், அதுக்கு என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாம அதுல போய் சிக்கிறது, அதனால பாதிக்கப்படுறது போன்றவையும் கடந்த காலங்கள்ல சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு வாழ்க்கை துணைவருடன் பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, சில பேருக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டே ஒன்னாவே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்ப அந்த சண்டை போட்டுக்கிட்டே ஒன்னாவே இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதக பொருத்தம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். அதாவது ஜாதக பொருத்தம் இருந்து கல்யாணம் பண்ணாக இந்த மாதிரி ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டம், ஜென்மராகு, அதே போல ஏழரை சனி இல்ல விரயச்சனி, ஜென்ம சனி, பாத சனி, இந்த காலகட்டத்துல இந்த திருமண பொருத்தம் சரியா பண்ணவங்களுக்கு சண்டை வரும், சச்சரவுகள் வரும். ஆனா ஒரு பக்கம் சமாதானமாவே போயிடுவாங்க, சண்டை போட்டு கடைசியா பிரிந்து போக மாட்டாங்க. அதே போல சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தசா புக்தி சரியில்லாம இருக்கும், ரெண்டு பேருக்குமே ஏக தசை நடக்கும், பிரச்சனையா இருக்கும். அப்போ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால கூட பிரிஞ்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி போனவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்க கலசர தோஷம் இருக்கும். அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு தாரம் தாண்டி ரெண்டாம் தாரம் ஏற்படணும் அப்படின்ற விதி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க கோர்ட்டு கேஸு அப்படின்னு போயிட்டு அந்த வழக்குகள்ல இருந்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். சில பேருக்குலாம் அந்த காலகட்டத்துல எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்னால கூட சில பாதிப்புகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கும். மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும், அல்லது பண நஷ்டம் ஆயிருக்கும், அவங்களால பண பிரச்சனைகள் வந்திருக்கும். இந்த விரயச்சனி காலகட்டத்துல விரயங்கள் ஒரு பக்கம், பண விரயம், பணமே வரல சில பேருக்கெல்லாம், கடன், கடனுடைய அழுத்தம், அதாவது குறிப்பா பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கடனுடைய அழுத்தம் ஏற்பட்டிருக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு வேலையில திருப்தி இல்லாமல் ஏற்கனவே ஒரு இடமாற்றத்தால் அவதிப்பட்டுட்டு இருப்பீங்க.
ஒர்க் பண்ற அளவுக்கு ரெகக்னிஷன் இல்லாம வாழ்க்கையில போராட்டங்களாகவே மிஞ்சி இருக்கும். இதெல்லாம் வந்து எப்பதான் மாறும் அப்படின்னு மீனராசி நண்பர்கள் நிறைய காலகட்டமாக நம்மளை கேட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு உடனடியா மாறிடும், இந்த சனி வந்து ராசியில வர்றதுனால எல்லாமே மாறிடும் அப்படின்னா சொன்னாக்க அது வந்து முற்றிலும் உண்மை கிடையாது. இந்த ராசியில வர்றது ஜென்ம சனி, சொல்ல போனா விரைய சனியை விட பாதிப்பு அதிகமா தான் கொடுக்கும். அதை தெளிவா சொல்லிடுறேன் நானு. அதாவது விரயச்சனி ஒரு ஐம்பது சதவீத அளவுக்கு பாதிப்பு கொடுத்ததுன்னா, ராகு ராசிலேயே இருந்து உங்களுக்கு ஐம்பது சதவீத அளவுக்கு பாதிப்பை கொடுத்தது இந்த ராகு கேதுவால. மொத்தம் நூறு சதவீத பாதிப்பை கடந்த ஒன்றரை வருஷமா அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த ராகு கேது உங்க ராசியை விட்டு ஏழாம் இடத்தை விட்டு வர்றது வந்து உங்களுக்கு ஒரு வகையில ஐம்பது சதவீத அளவுக்கு பாதிப்புகள் இல்லைன்னு அர்த்தம். இந்த ராகுவோட பாதிப்பும் மன அழுத்தமும் கிடையாது. ஆனா அந்த இடத்தை ஃபுல்ஃபில் பண்றது யாரு? சனி. சனி வந்து ராசிலேயே வர்றதுனால ஜென்ம சனி ஒரு கடுமையான மன அழுத்தத்தை கொடுக்கும். அது எந்தெந்த காலகட்டத்துல கொடுக்கும் அப்படின்னாக்க, உங்க நட்சத்திரத்துல போகக்கூடிய அந்த ஒரு வருஷ காலகட்டம் வந்து ஒரு ஏழு எட்டு மாசம் உங்களுக்கு கடுமையான மன அழுத்தத்தை கொடுக்கும். அந்த நேரத்துலதான் ஒரு முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கணும். பெரிய திட்டங்களை போட்டு அந்த இடத்துல செயல்படாம இருக்கிறது நல்லது. அதாவது நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே நமக்கு பாதிப்பை கொடுக்குதுன்னா அந்த எடுத்து வைக்கக்கூடிய அடியை கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கிறது நல்லது. கொஞ்ச நாள் செயல்படாமே அமைதியா இருக்கிற வாழ்க்கை அமைதியா வாழ்ந்துட்டு இருங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா நல்ல நேரம் வரும்போது எல்லாமே சரியா போயிடும். அதுதான் முக்கியமான ஒரு அட்வைஸா இங்க சொல்றேன். இந்த ராசியிலேயே சனி வர்றது கடுமையான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். ராசியில சனி இருந்தா ஏழாம் இடத்தை சனி பார்க்கும். அப்போ இந்த காலகட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்க கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டு தான் இருக்கும், பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துகிட்டு தான் இருக்கும். சில பேருக்கு புதிதாக பிரியக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். குறிப்பா இந்த ராசிலேயே சனி வர்றதுனால உடல் நலத்துல பாதிப்புகளும் ஏற்படும். குறிப்பா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பூரட்டாதி நான்காம் பாதத்துல சனி என்ட்ரி ஆகுறாரு. ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் பூரட்டாதி நான்காம் பாதத்துல இருக்கிறாருன்னா அந்த நான்கு ஐந்து மாதங்கள் மீனராசியில பிறந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடுமையான காலகட்டமாகவே இருக்கும். அதாவது ஒர்க் பண்ற இடத்துல ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அப்போ ஒரு எமோஷனலா நீங்க எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. டென்ஷன் ஆகுற மாதிரி சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துவாரு. குறிப்பா அது சக பணியாளர்களாகட்டும் அல்லது மேலதிகாரிகளாகட்டும் அல்லது நீங்களே மேலதிகாரிகளாக இருக்கீங்கன்னாக்க உங்களுக்கு கீழே ஒர்க் பண்றவங்க உங்களுக்கு ஒரு டென்ஷன் கொடுப்பாங்க, நீங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க. அதே போலதான் மேலதிகாரிங்கிட்ட நீங்க போய் எவ்வளவுதான் உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை சொன்னா கூட அவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல பதவி உயர்வு வரும், ஆனா உங்களுக்கு வராது. உங்களோட பின்னாடி இருக்கக்கூடிய எம்ப்ளாயிக்கு வரும். அப்போ உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். பதவி உயர்வு என்பது உங்களை தாண்டி வேற ஒருத்தருக்கு போகும்போது உங்களுக்கு வருத்தங்கள் இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஒரு மன அழுத்தம் சில பேருக்கு ஏற்படும். வேலை விஷயத்துல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். மேலதிகாரிங்க கிட்ட முரண்படாம நடந்துக்கணும். சக பணியாளருங்கிட்ட தன்னுடைய பர்சனல்லாம் சொல்லி ரொம்ப க்ளோஸா இணையக்கூடாது. அது என்னைக்குனாலும் உங்களுக்கு பாதிப்பு தான். நண்பர்களுடைய பாராமுகத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்க்கலாம். இந்த சனி ராசியிலே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்கள் மூலம் கூட உங்களுக்கு விரயங்கள் ஏற்படலாம். குறிப்பா பணம் கொடுக்கறது வாங்குறது, பணம் கொடுத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். அதே போல அவங்க சொல்ற திட்டங்கள்ல நீங்க ஈடுபட்டு, அவங்க சொல்ற விஷயத்துல ஈடுபட்டு நீங்க அதுல முதலீடு செய்றீங்க, அல்லது அவங்க சொல்ற ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா கூட அவங்களுக்கு அதுல இன்டைரக்டா ஒரு ஆதாயம் இருக்கும், ஆனா உங்களுக்கு டைரக்டா நஷ்டம் இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இந்த ஜென்மசனி காலகட்டம் உடல்நல விஷயத்துல எல்லா வயதினருமே சொல்றேன், ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதனால வந்து ஹெல்த்ல கவனம் செலுத்திக்கணும், நல்ல உணவு எடுத்துக்கணும். அதே போல உடற்பயிற்சி செய்யறது நன்மை. மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க மன அழுத்தம் இருக்கும் கொஞ்சம். அந்தந்த நட்சத்திரத்துல போகக்கூடிய காலகட்டத்துல மன அழுத்தத்துக்கு உள்ளாகுவீங்க. அதாவது ராகு கேது எப்படி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்ததோ அதே போல ஜென்ம சனியும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும் கண்டிப்பா. அதுதாங்க முக்கியமான விஷயம். அதனால வந்து ஹெல்த்தை பாதுகாக்கணும், மெடிடேஷன் பண்ணணும், ஆலய பணி, திருப்பணி, அதே போல கும்பாபிஷேகம் போன்ற திருப்பணிகள்ல ஈடுபடுறது, பிரதோஷ நாட்கள்ல சிவனுடைய வழிபாடு செய்யறது, சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு நீங்களும் அபிஷேகம் அர்ச்சனைகளை செய்து கொள்றது, இதெல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்குன்னாக்க சிவ தொண்டு செய்யறீங்கன்னாக்க பாதிப்புல இருந்து விலகலாம். சிவ தொண்டு எப்படி செய்யறது அப்படின்னாக்க, நீங்க வந்து சிவபெருமானுடைய லிங்கத்தை வாங்கி வச்சு வீட்லயே சுத்தபத்தமா ஒரு நாற்பத்தி எட்டு நாள் வந்து அதற்கு அபிஷேகம் அலங்காரம் செய்து பூஜை செய்து நீங்க வழிபாடு செய்து வருகிறீங்கன்னாக்க உங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் நீங்கும். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டினியூவா கூட ஃபாலோ பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை ஒரு தனி அறையில வச்சு சுத்தபத்தமா இருக்கணும். அதாவது பெண்களாக இருக்கீங்கன்னா அந்த மூன்று நாட்கள் வந்து நீங்க அங்க போகாம இருக்கிறது நல்லது. நீங்க வந்து அபிஷேகம் அர்ச்சனை செய்யாம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் வந்து கண்டினியூவா அதை செய்யும் போது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். சிவபெருமானுடைய அருளும் ஆசியும் இருக்கும்போது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இப்போ இத்தனை நாளா ராகு வந்து கடுமையான மன அழுத்தத்தை கொடுத்தாரு, கேது வந்து பிரிவினை ஏற்படுத்தினார். ஏழாம் இடத்துல இருந்து கணவன் மனைவி உறவை பிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா அந்த ராகு கேது வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகுவும் ஆறாம் இடத்துல கேது வர்றதுனால சில நன்மைகளும் இந்த காலகட்டத்துல நடக்கும். அதாவது ஃபுல்லா நெகட்டிவே நடக்காது எந்த ஒரு மனுஷனுக்கும். அது கெட்ட நேரமா இருந்தாலும் சரி, நல்ல நேரமா இருந்தாலும் சரி. கெட்ட நேரமா இருந்தா அப்படியே கம்ப்ளீட்டா எல்லாமே கெட்டதா நடந்துரும். நல்ல நேரமா இருந்தா எல்லாமே நல்லதா நடக்கலாம் கிடையாது. நல்லதும் கெட்டதும் கலந்ததுதான் வாழ்க்கை. இந்த கிரக சூழ்நிலை அதுதான். சனிக்கு மட்டும்தான் பலன் சொல்றேன். இந்த குரு பகவான் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா குரு நான்காம் பாவகத்துல இருப்பாரு. அதாவது உடலான பாதிப்பை ஏற்படுத்தும். வேலை விஷயத்துல நெருக்கடிகளை குறைப்பாரு. ஒரு பக்கம் வேலையில ரொம்ப டிப்ரெஷன் இருந்தாலையும் குரு பகவான் உங்களுக்கு குறைப்பாரு.
அதே போலதான் இந்த கேது ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரிகள், எதிர்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவற்றை எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ போட்டித் தேர்வு எழுதுறீங்கன்னா கூட அந்த போட்டித் தேர்வுல சக்சஸ் ஆகி ஒரு வேலை புதிதாக கிடைக்கலாம். ஒரு இன்டர்வியூக்கு அட்டன் பண்றீங்க, ஐம்பது பேர் அட்டன் பண்றாங்க, அதுல நீங்க சக்சஸ் ஆவீங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கடனை கொஞ்சம் கட்டுவீங்க, கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் குறையும், அதனால கடன் பிரச்சனை கொஞ்சம் தீரும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் தான் இதெல்லாமும் நன்மை இருக்குன்ற. வழக்குகள் இருக்கீங்க, டிவோர்ஸ் கேஸ்ல இருக்கீங்கன்னா டிவோர்ஸ் கிடைக்கும். டிவோர்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். வழக்குகளில் மொத்தத்துல வெற்றி உண்டு. சொத்து சம்பந்தமான கேஸ்ல இருக்கீங்கன்னா கூட சொத்து சம்பந்தமான கேஸ்ல ஆதாயங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராகு பனிரெண்டாம் பாவகத்துல இருக்கிறாரு. சுப விரயங்களும் ஏற்படும். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வீடு கட்டுறது, வீடு வாங்குறது அல்லது வாகனம் வாங்குறது போன்ற வகையிலையும் சுப விரயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மொத்தத்துல ஜென்மசனி காலகட்டத்துல ஃபுல்லாவே நெகட்டிவாவே நடந்துரும், பயப்பட வேண்டாம். ஆனா உறவு நிலையில வந்து சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் சில பிரிதல்களும் சில போராட்டங்களும் இருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்ன்றதுதான் நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். இந்த ஏழரை சனி என்பது ஒரு மனிதனுக்கு ஏன் வருதுன்னாக்க அவன் செய்த கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே செய்த கர்மாவின் விளைவாகவே நமக்கு வந்து மூன்று சுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனுடைய மனிதனுடைய லைஃப் சைக்கிள்ல வந்து வரும். முதல் சைக்கிள்ல வரக்கூடிய அந்த சனி பகவான் ஏழரை சனி, மங்கு சனின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து உடல் நலத்துல பாதிப்பு, சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள். அதுக்கப்புறம் வந்து அதே வயசுல வருதுன்னா பன்னெண்டு வயசுக்குள்ள அவங்களுக்கு படிப்புல வந்து கவனக்குறைவு அல்லது மந்தத்தன்மை படிப்புல இதெல்லாமும் ஏற்படும். அல்லது தடை கூட சில பேருக்கு ஏற்படும். அதே போல அடுத்த சுற்று நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள வர்றது வந்து பாத்தீங்கன்னாக்க பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கு சனி காலகட்டத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடனுடைய அழுத்தம் குறையும். அதே போல சுப விரயங்கள் ஏற்படும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடியதாகவோ அல்லது அவர்களுக்கு நல்ல கோர்ஸ் கிடைச்சி அதற்கு பணம் செலவழிச்சு நீங்க சேர்த்தக்கூடிய சூழ்நிலையோ உங்களுக்கு ஏற்படும். பொறுப்புகள்லாம் நீங்க செய்யக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதுல கொஞ்சம் கமிட்மெண்ட் அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணைவர், நண்பர்கள், உறவுகள் இவங்களோட கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். அவங்களாலதான் உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தமும் டென்ஷனும் இந்த காலகட்டத்துல வருமோ தவிர பொருளாதார ரீதியாக வேலைக்கு போறவங்களுக்கு ஆஸ் யூஷுவல் பணம் வந்துகிட்டு தான் இருக்கும். மாதம் ஆனா சம்பளம் வந்துகிட்டு தான் இருக்கும். என்னன்னா கொஞ்சம் தடையா இருக்கும். ப்ரொமோஷன் வருது அல்லது ஊதிய உயர்வு எதிர்பார்க்கறீங்கன்னா அது உங்களை தாண்டி வேற ஒருத்தருக்கு போகும்போது உங்களுக்கு வராம இருக்கும் இந்த காலகட்டத்துல. அதே இந்த சனி வந்து விலகிட்டாரு, இரண்டாம் பாவத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுங்களேன், ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பாத சனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த ப்ரொமோஷனோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைச்சிரும். அது வரையிலும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், அவ்வளவுதான். சனி வந்து கொடுக்காம தடுத்துற மாட்டாரு. இப்போதைக்கு இடைக்காலம் வந்து தடைக்காலம் மாதிரி கொஞ்சம் ஏற்படுத்துவார், அவ்வளவுதான். அதே போல பாத்தீங்கன்னாக்க அதே ஐம்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு சனி பகவான் இந்த மூன்றாவது சுற்றாக வருதுன்னா அது வந்து மரணச்சனின்னு சொல்லுவாங்க. அவங்கதான் உடல்நல விஷயத்துல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எங்கேயாவது மேல ஏறி இறங்குறேன்னு சொல்லி ஏறி இறங்கிட்டு இருக்கக்கூடாது. பாத்ரூம் போனா கூட வலிக்கு விழாம பாத்துக்கணும், கீழே விழாம பாக்கணும். முக்கியமா அதுதான் முக்கியம் இந்த மூன்றாவது சுற்று வரக்கூடியவர்களுக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னாக்க இந்த ராகு கேதுவால் இருந்த மன அழுத்தம் நீங்குது. சனியால மன அழுத்தம் வந்தாலையும் டென்ஷன் ஆகாம எல்லாத்தையும் ஒரு கேஷுவலா எடுத்துக்கிட்டு போனீங்கன்னாக்க நன்மைகள் உண்டு. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு போட்டி பொறாமையெல்லாம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை கெடுக்க நினைப்பாங்க. அல்ல இவ்வளவு சம்பாதிக்கிறான் அவ்வளவு சம்பாதிக்கிறான்னு கூட ஒரு கண்டிஸ்டி கூட வரும். அதனால உண்மையை வெளிப்படையா என்ன வருமானம் வருது, பிசினஸ் எப்படி போகுது அப்படின்றதெல்லாம் யாருக்கிட்டையும் ஒரு வெளிப்படையா சொல்லாம இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துல பிசினஸ் இப்படி போகுது அப்படி இப்படின்லாம் சொல்லி தன்னுடைய பெருமையை நிலைநாட்ட முயற்சி பண்ண வேண்டாம், அது உங்களை குறைச்சிரும். அதனால கேஷுவலா இருங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா இந்த சனி பகவானும் கடந்து போயிடுவாரு. நீங்களும் இந்த கஷ்ட காலத்தை கடந்துடலாம். கடந்த போது ஆட்டோமேட்டிக்கா நான் சொன்ன மாதிரி தோஷங்கள்லாம் இல்லாம இந்த ஏழரை சனியால கோச்சார கிரகங்களின் அடிப்படையில அல்லது தசாபுக்தி சரியில்லாம பிரிந்தவர்கள்லாம் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.